அந்த ஜாதகத்தையே புரட்டி போடக்கூடிய அளவுக்கு என்னென்ன பரிகாரங்கள் இருக்குது, என்னென்ன ப்ளஸ் என்னென்ன மைனஸ், அதனை நாம் தெளிவாக தெரிந்து கொண்டால் அந்த ப்ளஸ்ஸை எவ்வாறு அதிகரித்து கொள்வது, அந்த மைனஸை எவ்வாறு நாம் குறைத்து கொள்வது. முதலில் மேஷராசியை எடுத்துக்கொள்வோம். இந்த மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய்க்கு என்ன சொல்கிறோம்? மார்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறோம். கொலோக்கியலாக சொல்லணும்னா மாஸ் அப்படின்னு சொல்லலாம். மாஸ் அப்படின்னா ஒரு கூட்டம். அந்த கூட்டத்துக்கு தலைவனாகக்கூடிய அமைப்பு மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. இவர்களை தளபதி அப்படின்னு சொல்லலாம். இது ஆண் ராசி, இதன் சின்னம். மேஷராசிக்காரர்கள் பணம் வரணும், வர்ற பணம் நிற்கணும், சொத்து வாங்கணும், சுகம் வாங்கணும், இன்னும் என்ன பண்ணலாம் அப்படின்னா நாலாம் வீட்டில் குரு உச்சம் அப்படிங்கிறதுனால இந்த குருவுக்குண்டான மஞ்சள் புஷ்பராக மோதிரத்தை இவர்கள் அணிந்து கொள்ளலாம். அதனை வந்து இவர்கள் ஒரு தங்கத்தில் வைத்து வலது கை ஆள்காட்டி விரலில் இவர்கள் அணிய வேண்டும். These people should avoid black. கருப்பு கலரை இவர்கள் அவாய்டு பண்ணலாம். ரெட்டு, எல்லோ இந்த ரெண்டு கலருமே இவங்களுக்கு ரொம்பவும் லக்கி கலராக. கஷ்டத்தை தாங்கி தங்களது ஆற்றலை நிரூபிக்கக்கூடிய அமைப்பு இவர்களிடம் உண்டு. Total control of any situation. அதனால்தான் இந்த மேஷராசிக்காரர்களை ஒரு டீம் லீடர்ஸாக, ஒரு மோட்டிவேட்டர்ஸாக, இப்போ கேப்டன் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது ஒரு ஸ்கூல் கேப்டனாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு இராணுவத்தில் கேப்டனாக இருந்தாலும் சரி, இந்த ஹெச்ஆர் போன்ற டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இவர்களையே நாம் முதன்மையானவர்களாக காண முடியும். aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எல்லாரும் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை சந்தித்து கொண்டுதான் இருக்கிறோம். When the going gets tough, the tough gets going என்று சொல்வார்கள். ஸோ ஒவ்வொரு ராசிக்காரர்கள் நாம் என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறோம், அந்த பிரச்சனைகளிலிருந்து நாம் எவ்வாறு வெளியே வருவது, அதாவது அந்த ஜாதகத்தையே புரட்டி போடக்கூடிய அளவுக்கு என்னென்ன பரிகாரங்கள் இருக்குது, என்னென்ன ப்ளஸ் என்னென்ன மைனஸ், அதனை நாம் தெளிவாக தெரிந்து கொண்டால் அந்த ப்ளஸ்ஸை எவ்வாறு அதிகரித்து கொள்வது, அந்த மைனஸை எவ்வாறு நாம் குறைத்து கொள்வது. அதாவது ஒரே கிரகம்தான் நமக்கு ப்ளஸ்ஸும் கொடுக்கிறது, மைனஸும் கொடுக்கிறது. அதாவது ஏழரை சனியாக வரும் பொழுது, அஷ்டம சனியாக வரும் பொழுது நமக்கு அந்த சனீஸ்வர கிரகம் மைனஸ் பாயிண்டை கொடுக்கிறது. லாபஸ்தானத்தில் வரும் பொழுது நமக்கு அது ப்ளஸ்ஸை கொடுக்கிறது.
ஒவ்வொரு ராசிக்கும் என்ன ப்ளஸ் என்ன மைனஸ், அதற்கு என்ன தீர்வு என்பதை இப்பொழுது நாம் விரிவாக காண இருக்கிறோம். இந்த பதிவின் மூலம் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எங்கே தோற்கிறார்கள், அவர்கள் எவ்வாறு ஜெயிக்கப் போகிறார்கள், அதற்கு என்ன செய்ய வேண்டும். ஒரு நபர் பிறக்கும் பொழுதே அவர் ஒரு குத்துச்சண்டை வீரராக பிறப்பதில்லை. அதற்குண்டான ஒரு எக்ஸசைஸ் செய்யும் பொழுது, தனது உடலை வலிமையாக்கி கொள்ளும் பொழுதுதான் அவர் ஒரு குத்துச்சண்டை வீரராக மாறுகிறார். பிறக்கும் பொழுதே யாரும் ஒரு ஓட்டப்பந்தய வீராங்கனையாக பிறப்பதில்லை. அதற்குண்டான பயிற்சிகள் என்பது கண்டிப்பாக அவருக்கு தேவை. ஒரு கரண்ட்டு தான், அதே கரண்ட்டு வாட்டர் ஹீட்டரில் போகும்போது சூடாக வருது, அதே கரண்ட்டு ஏசியில் வரும்போது கூலிங்காக வருகிறது. அப்போது அந்த சூடுங்கிறதும் கூலிங்கிறதும் எதிர்மறையான ஆற்றல். ஒரு கரண்ட் எப்படி ரெண்டு எதிர்மறையான ஆற்றலை கொடுக்கிறது என்றால் அதற்குண்டான கருவிகள் அந்த கரண்ட்டை அவ்வாறு மாற்றுகின்றன. ஒரே கிரகம்தான், அந்த ஒரு கிரகம் உங்களுக்கு ஏழரை சனியாக வரும் பொழுது உங்களுக்கு பாதகத்தை கொடுக்கிறது. பிறகு அதே கிரகம் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் வரும் பொழுது லாபத்தை கொடுக்கிறது. Do not wait for opportunities but create them. சந்தர்ப்பங்களுக்காக நாம் காத்திருக்க கூடாது, அந்த சந்தர்ப்பத்தை நாம் உருவாக்க வேண்டும். When the going gets tough, the tough gets going. அதாவது ஒரு பயணம் கடினமான பயணமாக மாறும் பொழுது கடினமானவர்கள் அந்த பயணத்தில் ஜெயிக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஜெயிப்பவர்கள் எவ்வாறு ஜெயித்தார்கள் அப்படிங்கிற சீக்கிரட்டை அவர்கள் வெளியே சொல்ல மாட்டார்கள். ஒரு நபர் ஒரு ஊரிலிருந்து வந்து எங்களை சந்திக்கிறார், அதுக்கு ஒரு ஃபீஸ் கொடுக்கிறார், அவரை வெற்றியாளராக மாற்றி விடுகிறோம். அதுக்கு அவர் கொடுக்கிற ஃபிக்ஸு எக்ஸ் அப்படின்னு வைத்துக் கொள்வோம். சார், எங்கள் ஊரிலிருந்து பிறகு யார் வந்து உங்களை சந்தித்தாலும் நீங்கள் அவர்களை சந்திக்காதீர்கள், இதற்கு ஃபீஸாக நான் உங்களுக்கு டென் எக்ஸ் கொடுக்கிறேன் அப்படின்னு அவர் ஓப்பனாகவே எங்களிடம் சொல்லுகிறார். அப்போ வெற்றியாளர்கள் எவ்வாறு ஜெயித்தார்கள் அப்படிங்கிற ஒரு வெற்றி ஃபார்முலாவை கொடுக்க மாட்டார்கள். நம்ம ஏழரை சனி பார்க்குறோம், அஷ்டம குரு பார்க்குறோம், இதனால தோத்து போச்சுன்னு நினைக்கிறோம், அதனால தோத்து போச்சுன்னு நினைக்கிறோம், ராசியில ராகு வந்ததுனால தோத்து போச்சுன்னு நினைக்கிறோம். ஆனால் ஏழரை சனியிலையும் அஷ்டம குருவிலும் ஜெயித்தவர்கள் இன்னமும் ஜெயித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் வெற்றி ஃபார்முலாவை வெளியே சொல்வதில்லை. இப்போ ஒரே பயணம், ஒரே இலக்கு, அதே வழியில் டெய்லி போகும் பொழுது அதே மனிதர்கள் தான் வரும். ஒரு பயணத்தை மாற்றும் பொழுதுதான் புதிய மனிதர்கள், புதிய இலக்கு வரும். அப்போதான் நமக்கு அந்த பாசிட்டிவான விஷயங்கள் கிடைக்கும். இதில் எது நமக்கு பாசிட்டிவ், எது நெகட்டிவ், நம்ம எங்கே அடி வாங்குகிறோம், எங்கே ஏணியில் மேலே ஏறுறோம் அப்படிங்கிறத பல நபர்களிடம் நாம் உருவிய அந்த வெற்றி ஃபார்முலாவை இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறோம். அதாவது ஒரு டேர்னிங் பாயிண்ட் வேணும், ஒரு டெவலப்மெண்ட் வேணும், ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும் அப்படிங்கிற அந்த வெற்றி ஃபார்முலாவை பல ஆயிரக்கணக்கான மனிதர்களுக்கு நாம் தனித்தனியாக சொல்ல முடியாது. அதனால் இந்த பதிவின் மூலம் மொத்தமாக இந்த ஃபார்முலாவை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறோம். நீங்கள் இதனை உங்கள் லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணினா கண்டிப்பாக அதுக்குண்டான ஒரு சேஞ்சையும் டெவலப்மெண்ட்டையும் பார்க்க முடியும். இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன அப்படிங்கிறத விவரமாக பார்ப்போம். முதலில் மேஷ ராசியை எடுத்துக்கொள்வோம். இந்த மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய்க்கு என்ன சொல்கிறோம்? மார்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறோம். கொலோக்கியலாக சொல்லணும்னா மாஸ் அப்படின்னு சொல்லலாம். மாஸ் அப்படின்னா ஒரு கூட்டம். அந்த கூட்டத்துக்கு தலைவனாகக்கூடிய அமைப்பு மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. இவர்களை தளபதி அப்படின்னு சொல்லலாம். இது ஆண் ராசி. இதன் சின்னம் ஒரு ஆடு. போராட்டம் போராட்டம் கடைசியில் வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இந்த மேஷ ராசியோடைய அமைப்பு. ஏன் சார் இவ்வளவு போராட்டம் அப்படின்னா, இவங்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய் உச்சமடையக்கூடிய வீடுங்கிறது சனியனுடைய வீடு. அப்போ மகரத்தில் செவ்வாய் என்பவர் உச்சமடைகிறார். இந்த மகரம் அப்படிங்கிறது பத்தாம் இடம். பத்தாம் இடம்ங்கிறது தொழில், தொழில் ஸ்தானம். இப்போ சனி பகவானுடைய வீட்டில் செவ்வாய் உச்சம்ங்கிறதுனால கடுமையான உடல் உழைப்பை அவர்கள் வெளிப்படுத்தித்தான் அந்த வெற்றியை இவர்கள் அடைய முடியும். அனுபவ பாடம், அதாவது ஒரு விஷயத்தை செய்வது, அந்த அனுபவத்தின் மூலம் ஒரு தவறு வந்தாலும் அந்த தவறின் மூலம் தங்களை திருத்தி கொள்ளக்கூடிய நபர்கள் இந்த மேஷராசிக்காரர்கள். பொதுவாகவே ஆரம்பத்தில் ஒரு தடுமாற்றம் அப்படிங்கிறது இவர்களிடம் இருந்து கொண்டுதான் இருக்கும். கஷ்டத்தை தாங்கி தங்களது ஆற்றலை நிரூபிக்கக்கூடிய அமைப்பு இவர்களிடம் உண்டு. Total control of any situation. அதனால்தான் இந்த மேஷராசிக்காரர்களை ஒரு டீம் லீடர்ஸாக, ஒரு மோட்டிவேட்டர்ஸாக, இப்போ கேப்டன் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது ஒரு ஸ்கூல் கேப்டனாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு இராணுவத்தில் கேப்டனாக இருந்தாலும் சரி, இந்த ஹெச்ஆர் போன்ற டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இவர்களையே நாம் முதன்மையானவர்களாக காண முடியும். இந்த மேஷராசிக்காரங்கள்ட்ட யாருனாலையும் முடியாது இந்த விஷயம், உங்களால் முடியும் அப்படின்னு யாராவது ஒருத்தங்க இவங்களை மோட்டிவேட் பண்ணி விட்டால் கண்டிப்பாக இவர்கள் ஒரு விஸ்வரூப வெற்றியை பெறுவார்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒரு ஃபீனிக்ஸ் பறவையை போல் எழுந்து வந்து தங்களது ஆற்றலை வெளியே கொண்டு வரக்கூடிய டேலண்ட் இந்த மேஷராசிக்காரர்களிடம் உண்டு.
These people are very attractive, very bold, and these people are also very very confident. ஒரு தனிக்காட்டு ராஜா போல் சுதந்திரமாக இருக்கக்கூடிய இந்த மேஷராசிக்காரர்கள் ரெண்டு விஷயத்தில் எதிர்பாராத அடி வாங்குகிறார்கள். என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த ராசியாதிபதி செவ்வாய் ராசிக்கு நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகத்தில் நீசம் பெறுகிறார். இப்போ இந்த நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தோம்னா வீடு, வாகனம், மனை, போக்குவரத்து, பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அப்போது இந்த இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சில சமயம் குடும்பத்திலேயே இருக்கக்கூடிய சகோதரர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதனால் இவர்கள் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, பாக பிரிவினை, சகோதரர்கள்னா கூட பிறந்த சகோதரர்கள்னு மட்டும் எடுத்துக்கொள்ளக்கூடாது, பங்காளிகள், உறவினர்கள், அவங்களும் இவர்களுக்கு சகோதரர்கள் முறையில் வரக்கூடியவர்கள். இப்போ இந்த ராசியாதிபதி செவ்வாய் நான்காம் இடத்தில் நீசம் அடைவதனால் நிறைய மேஷ ராசிக்காரர்கள் கோர்ட்டு கேஸு, குறிப்பாக பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக அலைகிறார்கள். இவர்களுக்கு இது ஒரு பேரடியாக வருகிறது. ரெண்டாவது விஷயம் என்னவென்றால், இவர்களுக்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடியது இந்த புதன் என்ற கிரகம் இவர்களுக்கு ஆறாம் இடத்தில் உச்சமடைகிறது. இப்போ ஆறாம் இடம் என்ன சொல்லுது? வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், நோய், எதிரிய சொல்லுது. இந்த புதன் அப்படிங்கிறவர் புத்திசாலித்தனம். அப்போ இன்றைய காலகட்டத்தில் புத்திசாலித்தனமாக நீங்கள் எதை எடுத்துக்கொள்வீர்கள் என்றால் டிஜிட்டல் யுகம், நோவல் டெக்னாலஜி, அதாவது இந்த ஃபினான்ஷியல் ரீதியாக, தொழில்நுட்பம் ரீதியாக, டெக்னாலஜி ரீதியாக. ஒன்றும் இல்லை சார், ஒரு கடன் வாங்கும் பொழுது நம்ம அவசரத்துக்கு ஐம்பது கையெழுத்து போடுறோம். அந்த கையெழுத்து என்னங்கிறத நம்ம படித்து பார்க்கறதுக்கு நேரம் இல்லை. கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் யூஷுவல் ஃபார்மாலிட்டிஸ் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் அவர்கள் நம்மை விட அதிகம் படித்தவர்கள், அவர்கள் நம்மை விட அதிபுத்திசாலித்தனமானவர்கள், அவர்கள் நிறைய அமௌண்ட்டை அவர்கள் ரொட்டேஷன் பண்ணுகிறார்கள். நாம் உழைக்கிறோம், ஹார்ட் ஒர்க் செய்கிறோம், அவர்னால நமக்கு ஏதாவது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் வரும்னு நினச்சி இந்த ராசிக்கு அதிபதி ஆடுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த ஆடு என்ன பண்ணுதுன்னா தன் தலையை அதுவாகவே உள்ள கொண்டு போய் நீட்டிக் கொள்கிறது. ஆட்டின் தலை வருகிறதே என்று அவர்களும் அதற்கு மாலையிட்டு அதற்கு ஒரு பொட்டு வைக்கிறாங்க. அதற்கு பிறகு அந்த ஆட்டுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத நான் சொல்லி நீங்கள் தெரிந்து நான் சொல்லி நீங்கள் தெரிந்து கொள்ள தேவையில்லை. ஸோ இந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன்? இதயம் தவிர மேஷராசிக்காரர்கள் எங்கே அடி வாங்குகிறார்கள்னா, இவர்களுக்கு ஏழாம் அதிபதி இவர்களுக்கு ஆறாம் வீட்டில் நீசம். இந்த ஏழாம் அதிபதி என்ன விஷயத்தை குறிகாட்டுதுன்னா திருமணம், marriage, life partner, business partner. அப்போ காலபுருஷனுக்கு ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய இந்த சுக்கிரன் இவர்களுக்கு ஆறாம் வீட்டில் நீசம், இவர்களுக்கு பன்னெண்டாம் வீட்டில் உச்சம். இப்போ ஆறாம் வீட்டில் புதன் உச்சம். அப்போ மேஷராசிக்காரர்கள் ஒரு பேரடியை கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் எதிரி சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் வாங்குகிறார்கள். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் நிறைய மேஷராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையில் ஒரு முறிவு ஏற்படுது. இல்லை, நான் அதை பிடிச்சி நிறுத்தணும், ஃபேமிலியில் எனக்கு செப்பரேஷன் வேண்டாம் அப்படின்னா இவர்களுடைய ரா இவர்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி இவர்களுடைய பன்னெண்டாம் வீட்டில் உச்சம் அப்படிங்கிறதுனால இந்த பன்னெண்டாம் வீடுங்கிறது விரயத்தை குறிக்கிறதுனால ஒரு கடுமையான விரயத்தை இவர்கள் செய்யும் பட்சத்தில் அந்த ஃபேமிலி லைஃப்பை ரொம்பவும் ஸ்ட்ரகிள், போராட்டத்துடன் நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை. இப்போ நம்ம நல்லா இருக்கிறோம் சார், கையில் நிறைய பணம் இருக்குது சார், இந்த நேரத்தில் நான் செலவு பண்ணினா எனக்கு தெரியாது சார், ஆனால் நான் ஏகப்பட்ட ஒரு கஷ்டத்தில் இருக்கேன், அப்போது ஒரு கடுமையான செலவை செய்து தான் நான் என் குடும்பத்தை நடத்த வேண்டும் அப்படின்னா வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவதற்கு சமம். இருந்தாலும் வேறு வழி இல்லை அப்படின்னு கௌரவத்துக்காக விட்டு கொடுக்காமல் நிறைய பேர் சில நேரங்களில் குழந்தைகளுக்காகவும் குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்னு சொல்றது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ மூணு பிரச்சனையை பார்த்துட்டோம். ஒன்று, இடம் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை. ரெண்டாவது கடன் நோய் எதிரி சம்பந்தப்பட்ட பிரச்சனை. மூணாவது குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இப்போ மேஷராசிக்கு ராசியாதிபதியே அஷ்டமாதிபதியாகவும் வருவதனால் இவர்களாகவே போய் மாட்டிக்கொள்கிறார்கள். யாருமே ஒரு வம்பு வழக்குன்னு தெரிஞ்சா அவர்களாகவே போய் மாட்டிக்கொள்வதில்லை, நம்பி ஏமாறுறாங்க. ஏதோ இவர்களால் நமக்கு ஒரு நல்லது கிடைக்கும்னு ஒரு ஆசையா போய் டோட்டலாக லாக் ஆகிறாங்க. சரிங்க சார், பிரச்சனையை சொல்லியாச்சு. வெறும் பிரச்சனையை மட்டும் சொன்னால் போருமா? அடிபட்டா அடிபட்டதுக்கு எப்படி அடிபட்டதுன்னு நம்ம வந்து ரிஷி மூலம் நதி மூலம் பார்க்கணுமா? அடிபட்டதுக்கு வைத்தியத்தை தேடணுமான்னா வைத்தியத்தை தான் தேடணும். இனி அடிபடாமல் எவ்வாறு நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும்? அடிபட்டத்திலிருந்து எப்படி வெளியே வர முடியும்? இப்போ மேஷராசிக்கு நாலாம் வீட்டில் செவ்வாய் நீசம், நீசம் அடையக்கூடிய அதே வீட்டில் குரு பகவான் உச்சம். அப்போ முருகனை இவர்கள் தொடர்ச்சியாக வழிபட வேண்டும். இந்த நாலாம் வீடு கடகம், கடல். கடலுக்கு பக்கத்தில் இருக்கிற முருகன்னா திருச்செந்தூர். அப்போ திருச்செந்தூர் முருகனை தொடர்ச்சியாக வழிபட வழிபட இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து இவர்களுக்கு ஒரு நல்ல டிராமாட்டிக்கான ஒரு சேஞ்ச் கிடைக்கும். இவர்களுடைய நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களிலேயோ, கார்த்திகை விசாகம் சஷ்டி திதி வரக்கூடிய நாட்கள்லேயோ இவர்கள் சமுத்திரத்தில் நீராடி தொடர்ச்சியாக முருகனை வழிபாடு செய்யலாம். இவர்களுடைய ராசியில் உச்சமடையக்கூடிய கிரகம் சூரியன். அப்போ அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் இவர்களுக்கு அனுகூலமாக வருவதற்கு இந்த சூரியன் என்பவர் இவர்களுக்கு ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியாக வருகிறார். இந்த ஐந்தாம் வீடு அப்படிங்கிறது ஆறாம் வீட்டுக்கு பன்னெண்டாம் வீடு. ஒரு நோய், ஒரு எதிரி, ஒரு கடனுக்கு எக்ஸ்பைரியாக வரக்கூடியது ஐந்தாம் வீடு. அப்ப அந்த ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி சூரியன். இப்போ சிம்மம்ங்கிறது மலைகள், மலை பிரதேசத்தையும் ஜோதி பிரதேசத்தையும் குறிக்கக்கூடியது. அப்போ மலை மேல் இருக்கக்கூடிய முருகன், திருவண்ணாமலை போன்ற ஜோதி எரியக்கூடிய சிவபெருமானை தொடர்ச்சியாக பௌர்ணமி திதிகளில் வழிபாடு செய்யும் பொழுது, சிவனடியார்களுக்கு தொண்டு செய்யும் பொழுது இவர்களுக்கு இந்த நோய், எதிரி, கடன், வம்பு, வழக்கு போன்ற பிரச்சனைகளிலிருந்து சொல்யூஷன் கிடைக்கும். ஒருவேளை இவர்கள் வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தால் அதே வியாபார ஸ்தலத்தில் இவர்கள் சிதம்பர சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிவனுடைய சக்கரத்தை வைத்து அதற்கு சிவாகம பூஜைகள் செய்வதன் மூலம் தொடர்ச்சியாக வெற்றிகள் பெற முடியும். குடும்ப வாழ்வில் பிரச்சனை என்ன சார் பண்ணலாம்? இந்த குடும்ப வாழ்வில் பிரச்சனையை கொடுக்கக்கூடியது இவர்களுக்கு ஆறாம் வீட்டில் நீசமடையக்கூடிய சுக்கிரன். இப்போ சுக்கிரன் என்பது இங்கு பெண்களை குறிக்காட்டுவதனால் இவர்களால் ஆன உதவிகள், தானம், தர்மம் யாருக்கு செய்யணும் அப்படின்னா திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நலிந்த பெண்கள், உங்களால் முடிந்தால் அவர்களுக்கு மாங்கல்யம் வாங்கி கொடுங்கள். இல்லைன்னா சுபமான பொருட்கள், அந்த பொருட்களானது ஒருவேளை மஞ்சள், குங்குமம், வஸ்திரம் போன்ற பொருட்களாக இருக்கலாம். இது போன்ற தானங்களை நீங்கள் செய்வதன் மூலம் உங்களுக்கு இந்த கலத்தரம்னு சொல்லக்கூடிய திருமண வாழ்விலிருந்து வரக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல முற்றுப்புள்ளி கிடைக்கும். இப்போ மேஷ ராசிக்காரர்கள் பணம் வரணும், வர்ற பணம் நிற்கணும், சொத்து வாங்கணும், சுகம் வாங்கணும், இன்னும் என்ன பண்ணலாம் அப்படின்னா நாலாம் வீட்டில் குரு உச்சம் அப்படிங்கிறதுனால இந்த குருவுக்குண்டான மஞ்சள் புஷ்பராக மோதிரத்தை இவர்கள் அணிந்து கொள்ளலாம். அதனை வந்து இவர்கள் ஒரு தங்கத்தில் வைத்து வலது கை ஆள்காட்டி விரலில் இவர்கள் அணிய வேண்டும். These people should avoid black. கருப்பு கலரை இவர்கள் அவாய்டு பண்ணலாம். ரெட்டு, எல்லோ இந்த ரெண்டு கலருமே இவங்களுக்கு ரொம்பவும் லக்கி கலராக செயல்படும்.
காப்பர் அப்படிங்கிற மெட்டலை வந்து இவர்கள் அதிகம் யூஸ் பண்ணலாம். இவர்களுக்கு யார் குரு என்று நினைக்கிறார்களோ அந்த குருமார்களுடைய போட்டோக்களை வீட்டில் வைத்து கொள்ளலாம். சூரியன் இந்த ராசியில் உச்சம் என்பதனால் சூரிய நமஸ்காரம் செய்வது, சூரியனுக்குண்டான போஸ்டர், இந்த சன்ரைஸ் மாதிரியான போஸ்டர் எல்லாம் இவர்கள் வீட்டிலேயோ ஆஃபீஸிலேயோ வைக்கும் பொழுது இவர்களுக்கு தெரியாமலேயே ஒரு மோட்டிவேஷன், ஒரு எனர்ஜி, ஒரு டைனமிசம், ஒரு ரேடியன்ஸ் என்பது இவர்களிடம் இருந்து கொண்டே இருக்கும். இதையும் தவிர ஜோதி வழிபாடு எந்த இடத்தில் செய்தாலும் இவர்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் இவர்களுக்கு கிடைக்கும். மேஷராசிக்காரர்கள் எந்த அளவுக்கு அடி வாங்கினாலும் திரும்பவும் தங்களது ஆற்றலை வெளிப்படுத்துவதற்கு இப்பொழுது நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாமே ஜாதகத்தை புரட்டி போடக்கூடிய விஷயங்கள். இதையும் தவிர ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட துறைகளில் இவர்கள் இன்வால்வ் ஆகும் பொழுது உடல்ல அந்த பலம் வேண்டும் அப்படின்னாலும், இல்லை நிறைய நோய் பிரச்சனையில் இவர்கள் சிக்கினாலும் அந்த நோயிலிருந்து இவர்கள் வெளிவருவதற்கு பவளம் அணிந்து கொள்ளலாம். சார், இந்த பவளம்லாம் சொல்கிறீங்களே, இதெல்லாம் போட்டால் எஃபெக்ட் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால், தமிழில் சிலப்பதிகாரம்னு ஒரு புக்கு இருக்குது. அந்த புக்கில் என்ன எழுதியிருக்கிறாங்க அப்படின்னா, கண்ணகி தனது கால் சிலம்பை தூக்கி எறிந்த பொழுது அதிலிருந்து மாணிக்க பரல்கள் வெளியே வந்ததாகத்தான் குறிப்பு என்பது கொடுக்கப்பட்டுள்ளது. மனிதருள் மாணிக்கம் அப்படின்னு நம்ம தலைவர்களையே சொல்லுறோம். இப்போ மேஷராசியில் சூரியன் உச்சம் அப்படிங்கிறதுனால ஒரு உச்சபலம் வேணும், நான் பிரகாசமாக ஜெயிக்கணும் அப்படின்னா அந்த சூரியனுக்கு உண்டான மாணிக்க கல்லை இவர்கள் அணிந்து கொள்ளலாம். நிறைய மனிதர்களுக்கே நம்ம வந்து மாணிக்கம், மாணிக்கவேல் அப்படின்லாம் பேர் வச்சிருக்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ நான் சொன்ன இந்த அனைத்து விஷயங்களுமே மேஷராசிக்காரர்களின் ஜாதகத்தை புரட்டி போடக்கூடிய விஷயங்கள். சார், நான் எவ்வளவோ ஜாதகம் பார்த்துட்டேன், எவ்வளவோ பரிகாரம் பண்ணிட்டேன், என்னென்னமோ பண்ணிட்டேன், எனக்கு எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொல்லி தூங்கி கொண்டிருக்கக்கூடிய, முடங்கி கொண்டிருக்கக்கூடிய நபர்களை கூட தட்டி எழுப்பக்கூடிய விஷயங்களை இப்பொழுது நான் கொடுத்துள்ளேன். இதனை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணும் பொழுது கண்டிப்பாக அதற்குண்டான சக்ஸஸ் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய லக்கி நம்பர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா number one, number three, number nine, இது மூணுமே லக்கி நம்பர். உங்கள் டேட் ஆஃப் பர்த்லேயோ ஃபேட்லேயோ சிக்ஸ் இல்லாத பொழுது நீங்கள் இந்த மூணாம் எண்ணை எடுத்துக்கொள்ளலாம். One and three are very very powerful numbers. ஒரு கார் வாங்கினாலோ, ஒரு பைக் வாங்கினாலோ, ஒரு ஃபோன் வாங்கினாலோ நீங்கள் இந்த எண்ணை உபயோகித்துக் கொள்ளலாம். இப்பொழுது நான் சொன்ன ஃபார்முலாக்களை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு மிகப்பெரிய சக்சஸை கண்டிப்பாக அடைய முடியும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இந்த பதிவை உங்களது நண்பர்கள் மேஷராசியில் இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.